நேற்றைக்கு இரவுல இருந்தே நிறைய மாவட்டங்கள்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருச்சுங்க. இன்னைக்கு காலையிலயும் செம்ம மழை வந்து பதிவாகியிருக்கு நிறைய மாவட்டங்கள்ல. கண்டிப்பா எங்கெங்கெல்லாம் அதிகமா மழை வந்திருக்கு, இனிமே எங்கெங்கெல்லாம் மழை பெய்ய போகுது, இருபத்தி ரெண்டு மாவட்டம், ஒன்று ரெண்டு கிடையாது, இருபத்தி ரெண்டு மாவட்டத்திற்கு எச்சரிக்கை காத்துக்கிட்டு இருக்கு. அதனால எந்தெந்த மாவட்டங்கள்ல மழை வரும்னு சொல்லிட்டு கவனமா கவனிச்சுக்கோங்க. கண்டிப்பா இந்த மாவட்டத்துல மழை வராம போகாது. நிச்சயமாக நூறு சதவீதம் மழை வரும். நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க, அதெல்லாம் ஒண்ணும் வராதுங்க, மழையெல்லாம் எதுவும் வராதுன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனா கிட்டத்தட்ட நமக்கு நேற்று இரவு ஆரம்பிச்ச மழை பொழிவு பன்னெண்டு சென்டிமீட்டர் மழை பதிவாயிருக்கு. கண்டிப்பா அதை பத்தி பார்க்க போறோம். நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம நீங்க லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல எங்கெல்லாம் நமக்கு மழை வரப்போகுது நீங்க தெரிஞ்சுக்க முடியும். சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா கண்டிப்பா உங்க ஊர்ல மழை வருமா வராதான்னு தெரிஞ்சுக்க முடியாது. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். நீலகிரி மாவட்டங்க, தமிழ்நாட்டிலேயே முதல் மாவட்டம் நீலகிரி மாவட்டத்துல பன்னெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிவு. மிக கனமழை எச்சரிக்கை கொடுத்துக்கிட்டே இருந்தோம். கடந்த ரெண்டு நாளா சொல்லிக்கிட்டே இருந்தோம், மேற்கு தொடர்ச்சி ரொம்ப கவனமா இருங்க, ஆபத்து நெருங்கிக்கிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தோம். பன்னெண்டு சென்டிமீட்டர் மழை பொழிவு நீலகிரியில. பில்லிமலை எஸ்டேட்ல அஞ்சு சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு நீலகிரியில. இது மேலும் ரொம்ப தீவிரமா இருக்க போது வரக்கூடிய நாட்கள்ல. இது எல்லாமே ஒரு ஆரம்பம் தான். பருவமழை இன்னும் தொடங்கல, தொடங்கிடுச்சுன்னா உங்களுக்கு மிக மிக பயங்கரமான மழையெல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு நீலகிரியில. அடுத்த மாவட்டம் திருநெல்வேலி மாவட்டத்தை பாருங்க. நாலு முக்குல ஐந்து சென்டிமீட்டர் மழை பொழிவு. நாலு முக்கு காக்காட்சியில நமக்கு ஐந்து சென்டிமீட்டர் மழை வந்திருக்கு திருநெல்வேலியில. ஒரு மிதமானதிலிருந்து கனமழை பதிவாகி இருக்கு. அங்க மட்டும் இல்ல, தேனியில மழை, தென்காசியில மழை பொழிவு, கோயம்புத்தூர்ல சில இடங்கள்ல மழை வந்திருக்கு, சில இடங்கள்ல மழை வரல. வராத பகுதிகளுக்கும் மழை வந்துரும். கண்டிப்பா கோயம்புத்தூர்ல மழை இருக்கு, எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. அதனால மழை வரலன்னு சொல்லிட்டு சில இடங்கள்ல நீங்க அஜாக்கிரதையா இருந்துடாதீங்க. கோயம்புத்தூர்ல கண்டிப்பா மழை இருக்கு. எல்லா மாவட்டத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம், எந்த மாவட்டத்தையும் விட போறது இல்ல. நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல எங்க மாவட்டத்தை சொல்லவே மாட்டீங்க நீங்க அப்படி அப்படின்னு சொல்லி நீங்க சொல்லிக்கொண்டே இருக்கீங்க. அதனால நீங்க கடைசி வரைக்கும் வானிலை கேட்கணும். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் கேட்டு போயிட்டீங்கன்னா உங்க மாவட்டத்தை நம்ம எப்படி ஒரு நிமிஷத்துல சொல்ல முடியும்? அதனால நீங்க கடைசி வரைக்கும் வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெற்றுக் கொள்ளுங்க. இப்போ நிறைய மாவட்டத்துல மழை வந்தாச்சு. நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, அடுத்து கன்னியாகுமரி மாவட்டம் புத்தனணை, பேச்சிப்பாறை, சிவலோகம், இன்னும் என்னென்ன பகுதிகள் இருக்கோ, கன்னிமார், மார்த்தாண்டம் பகுதிகள், எரணியல், எல்லா இடங்களுக்கும் மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு கன்னியாகுமரியில. நிச்சயமா மழை எதிர்பாருங்க. திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டம், தூத்துக்குடி மாவட்டத்துல காயல்பட்டினம், குறும்பூர், நாசரேத்து, ஸ்ரீவைகுண்டம், சாத்தான்குளம் பகுதிகள், கோவில்பட்டி, கயத்தாறு என எல்லா இடங்களுக்கும் நமக்கு மழை பொழிவு தூத்துக்குடி மாவட்டத்துல கண்டிப்பா இருக்கு. விருதுநகர் மாவட்டம் ஸ்ரீவில்லிபுத்தூர், ராஜபாளையம், சிவகாசியில பலத்த மழை எச்சரிக்கை கண்டிப்பா இருக்கும், எச்சரிக்கையா இருங்க. அதுக்கப்புறமா நம்ம மதுரை, திண்டுக்கல்ல ஒரு லேசானதுல இருந்து மிதமான மழை மட்டும் எதிர்பார்க்கலாம். மதுரை மாவட்டத்தினுடைய தெற்கு பகுதிகள், குறிப்பாக நம்ம இந்த பேரையூர் மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள், திண்டுக்கல், நத்தம் பகுதிகள், தொடர்ந்து நிறைய இடங்கள் மதுரை மற்றும் திண்டுக்கல்லிலும் அவ்வப்போது பரவலாக மிதமான மழை பொழிவும் எதிர்பார்க்கப்படுது. சிவகங்கை மாவட்டத்துல ஒரு சில நேரங்களில் நமக்கு மிதமான மழையும் வரும் நாட்கள்ல கண்டிப்பாக உண்டு. அதனால தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சியில இருக்கிறவங்களும் கண்டிப்பாக நூறு சதவீதம் மழை உண்டு. ராமநாதபுரம் மாவட்டங்கள் கண்டிப்பா சொல்லியே ஆகணும். ராமேஸ்வரம், மண்டபம், கீழக்கரை உள்ளிட்ட பகுதிகளில் மழை வரும். நிறைய பேர் இன்னும் ரெயின் ஸ்டார்ட் ஆகல ப்ரோ, எங்களுக்கு இன்னும் மழையே இன்னும் வர தொடங்கல, இந்த ராமநாதபுரம் பக்கம், புதுக்கோட்டை பக்கம்லாம் இன்னும் சரியா மழை வரல அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. கண்டிப்பா மழை உண்டு, நம்பிக்கையா இருங்க. அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மழை உண்டு. ஒரே நேரத்துல எல்லா இடங்களுக்கும் மழை கிடையாதுங்கிறதையும் நம்ம சொல்லியிருந்தோம். அதனால் நிச்சயமா உங்க பகுதிகளுக்கு நூறு சதவீதம் மழை உண்டு. பயங்கரமான மழைங்க. நீலகிரியில கிட்டத்தட்ட பன்னெண்டு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது உண்மையாகவே ஒரு மிக பலத்த மழை, மிக கனமழையே நமக்கு கிட்டத்தட்ட பதிவாகிருச்சு நீலகிரியில. வரக்கூடிய நாட்களிலும் இதே போலவே நமக்கு மழை பொழிவு உறுதியாக இருக்கும். அதனால எல்லாருமே நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணா மட்டும்தான் அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல உங்க மாவட்டத்துல எங்கெல்லாம் மழை வரும் அப்படிங்கிற தகவலை நம்ம வந்து தெரிஞ்சுக்க முடியும். அடுத்தபடியாக நம்ம டெல்டா மாவட்டங்கள். டெல்டா மாவட்டத்துல நமக்கு மழை வருமா அப்படின்னா கண்டிப்பா மழை வரும். நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டையில ஒரு லேசானதுல இருந்து மிதமான மழை பொழிவு. சென்டிமீட்டர்ல எத்தனை சென்டிமீட்டர் மழை வருங்கிறதையும் சொல்லிடுறோம். அதாவது ஒரு சென்டிமீட்டர் மழையிலிருந்து மூன்று சென்டிமீட்டர் மழை வரைக்கும் கண்டிப்பா வரும், எந்த மாற்றமும் கிடையாது. ஆனா டெல்டாவுல வந்து ஒரு லேசானதுல இருந்து மிதமான மழை தான். இன்னும் கனமழை நமக்கு இப்போதைக்கு தீவிரமாகாது. ஒரு மிதமான மழை பொழிவு அப்படிங்கிறது உறுதியாக இருக்கும். ஆகவே நமக்கு கனமழை மிக தீவிரம் அப்படிங்கிறது மேற்கு தொடர்ச்சியிலையும் தென் மாவட்டத்திலையும் பலத்த மழை கண்டிப்பாக உண்டு. டெல்டா மாவட்டத்திலையும் விட்டு விட்டு மழை பொழிவு உறுதியா இருக்கும். அடுத்து பலரும் கேட்டிருந்தீங்க, என்னதான் மழை வந்தாலும் வெயில் மட்டும் குறையவே மாட்டேங்குதே ப்ரோ அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க கமெண்ட் செக்ஷன்ல. வெயில் குறையாது, கண்டிப்பாக வெயில் குறையாது. பகல்ல வெயில் தாக்கம் ரொம்ப அதிகமாக தான் இருக்கும். மாலை, இரவு, நள்ளிரவு நேரங்களில் மட்டுமே இந்த மழையினுடைய தீவிரம் பொறுத்த வரைக்கும் நம்மளால பார்க்க முடியும். அடுத்தபடியாக நம்ம உள் மாவட்டங்கள் வெயில் கொளுத்திக்கிட்டு இருக்குங்க பயங்கரமா. ஒரு பக்கம் என்னடான்னா மிக கனமழை வந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுல. ஒரு பக்கம் நமக்கு வெயிலுடைய தாக்கம் ரொம்ப தீவிரமாகிட்டு இருக்கு உள் மாவட்டத்துல. இன்னும் எங்களுக்கு மழை வரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. மறக்காம நம்ம டேட்லாம் நோட் பண்ணிக்கோங்க. இந்த சேலம், கரூர், நாமக்கல்லாம் ரொம்ப வாடி போயிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அந்த அளவிற்கு வெயில் கொளுத்தி எடுத்திருக்கு. நமக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தோரு டிகிரி செல்சியஸ் அப்படிங்கிறது சாதாரண வெப்பம் கிடையாது. நிறைய இடத்துல பயங்கரமான வெயில்லாம் வந்திருக்கு. ஆனா கவலைப்படாதீங்க, நிச்சயமா அந்த பருவமழை தொடங்கினோடனே உங்களுக்கு நல்ல மழை பொழிவு காத்துக்கிட்டு இருக்கு. தென்மேற்கு பருவமழை வந்து இந்த வருஷம் நமக்கு சீக்கிரமாவே தொடங்கிரும். அதனால உள் மாவட்டத்துல என்னடா இது வெயில் ரொம்ப அதிகமா இருக்கே அப்படின்னு சொல்லி கவலைப்படாதீங்க. கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த பகுதிகளுக்கு பெரும்பாலும் மழை வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப குறைவா தான் இருக்கு. வெயில் தாக்கம் கொஞ்சம் தீவிரமா தான் இருக்கும். ஏன்னா ஒரு பக்கம் நமக்கு நல்ல கனமழை வந்துகிட்டு இருக்கு, இன்னொரு பக்கம் பயங்கரமான வெயில் தமிழ்நாட்டை வாட்டி எடுத்துக்கிட்டு இருக்கு. அதுல இன்னும் சொல்ல போனா சென்னை முதற்கொண்டு பயங்கரமான வெயில் தாங்க. கிட்டத்தட்ட பகல் நேரங்கள்ல பயங்கரமான வெயில் வந்துகிட்டே தான் இருக்கு சென்னையில. ரொம்ப தீவிரமான வெப்பநிலை அதிகரிச்சிருக்கு. சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பல இடங்கள்ல நமக்கு வெப்பம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாவே அதிகமாகிட்டு இருக்கு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்கள் மற்றும் நாட்களிலும் இதே போன்ற வெப்பநிலை தான் நமக்கு ரொம்ப தீவிரமா இருக்கும். ஏன்னா வட தமிழ்நாடு முற்றிலுமாக வெயிலுடைய தாக்கம் அதிகமாகவும், தென் தமிழ்நாட்டுல முற்றிலுமாக நம்ம கனமழை தீவிரமாகவும் இருக்கும். அதனால மதுரையிலிருந்து கன்னியாகுமரி வரை நல்ல ஒரு வானிலை, அருமையான வானிலை இருக்கு. அது அடிக்கடி நமக்கு மழை பொழிவு நிறைய வரப்போகுது மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும். ஆனா சென்னையிலிருந்து திருச்சி வரை இருக்கக்கூடிய பகுதிகள் எல்லாமே நமக்கு வெப்பநிலை ரொம்ப தீவிரமா இருக்கும். மழை வாய்ப்புகளும் ரொம்ப குறைவாக தான் இருக்கு. தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். இந்த கனமழையினுடைய தீவிரம் பல இடங்கள்ல நமக்கு பத்து சென்டிமீட்டருக்கு மேலாக நமக்கு மழை தமிழ்நாட்டுல பதிவாகியிருக்கு. இன்னும் கனமழை தீவிரமாக இருக்கும். இருபத்தி ரெண்டு மாவட்டங்களுக்கு எச்சரிக்கை நம்ம கொடுத்திருக்கிறோம். அதுல வந்து எட்டு மாவட்டங்களுக்கு கனமழையும், நான்கு மாவட்டங்களில் கனமுதல் மிக கனமழையும், மற்ற மாவட்டங்களில் மிதமான மழையுமாக இருக்கும். அந்த இருபத்தி ரெண்டு மாவட்டத்துல கண்டிப்பா நான்கு மாவட்டத்துல உங்களுக்கு வந்து கனமுதல் மிக கனமழை இருக்கும். அந்த நான்கு மாவட்டங்கள் தான் இந்த நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி போன்ற பகுதிகள்லாம் பலத்த மழை வெளுத்து வாங்கும். அந்த எட்டு மாவட்டங்கள் தென் மாவட்டங்கள். தென் மாவட்டத்திலையும் பலத்த மழை வெளுத்து வாங்கும். மற்ற இடங்கள் டெல்டா பகுதிகள்லாம் மிதமான மழை பொழிவுகளே மிஞ்சும். தொடர்ந்து இப்போ நிறைய இடங்கள்ல அ, எப்போ ப்ரோ எங்களுக்கு மழை வரும், இப்போ ஏன்னா அங்கெல்லாம் மழை வந்து ஸ்டார்ட் ஆயிடுச்சு, எங்களுக்கு எப்போ மழை வருங்கிற தேதிகள் வந்து சொல்லுங்க அப்படின்னும் கேட்டிருந்தீங்க. இந்த ஏப்ரல் கடைசி வாரத்துல நிறைய மாவட்டங்கள், இப்போ இங்க வட தமிழ்நாட்டுல எங்கெல்லாம் சரியா மழை இல்லையோ ஏப்ரல் கடைசியில நமக்கு மழை தீவிரமாக வாய்ப்பு இருக்கு. இப்போ சென்னையெல்லாம் பாத்தீங்கன்னா மழையை பார்த்தே ரொம்ப நாள் ஆச்சு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களுக்கெல்லாம் இந்த ஏப்ரல் கடைசியில கண்டிப்பா மழை ரொம்ப தீவிரமா இருக்கும். தற்போதைக்கு உங்களுக்கு மழை எதுவும் கிடையாது. மீண்டும் வரும்போது நிச்சயமாக அறிவிக்கிறோம் நண்பர்களே. எல்லாருமே நீங்க மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உறுதியான மழை பொழிவு இன்றைக்கு இரவு நேரங்கள்ல நிறைய மாவட்டங்கள்ல மழை காத்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பா மழை பெய்யும். எந்தெந்த மாவட்ட நிறைய பேர் இப்பவே கமெண்ட் செக்ஷன்ல போட்டிருந்தாங்க, எங்க ஊர்ல செம மழை ப்ரோ அப்படின்னு சொல்லிட்டு தென்காசியில, நீலகிரியில நிறைய பேர் வந்து கமெண்ட்ல செம மழைன்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இன்னும் பெய்யாத பகுதிகளுக்கும் அடுத்தடுத்து வரக்கூடிய நேரங்களுக்கும் நாட்களுக்கும் கண்டிப்பா மழை வரும். நம்பிக்கையா இருங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.